நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Happy WhatsApp messages, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நண்பர்கள் யாருன்னா பயணம் போகிறாங்கன்னா அவனை வந்து வாழ்த்தி மெசேஜ் அனுப்புவோம் இல்லைங்களா, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லைங்களா, அதில் ஃபஸ்ட் என்ன அப்படின்னா, I wish you well and hope to see your return healthy and happy. You will be missed by all of us until you return. Bon voyage. மீண்டும் நலமுடனும் மகிழ்ச்சியுடனும் திரும்பி வர வாழ்த்துகிறேன். நீ திரும்பி வரும் வரை உன் வருகைக்காக ஏங்கியிருப்போம். இதுதான் ஃபஸ்ட்டு மெசேஜ். இப்போ ரெண்டாவது மெசேஜ் எப்படி அனுப்பலாம் அப்படின்னா, I wish you well, take good care of yourself over there and have a fun and enjoyable trip. மகிழ்ச்சியான மற்றும் குதூகலமான பயணமாக அமைய வாழ்த்துக்கள், உடலை நன்றாக பார்த்துக்கொள் அப்படின்னு அனுப்பலாம். மூணாவது என்ன அப்படின்னா, Heartiest greetings to you and your entire family. Have a wonderful time and enjoy your trip. Bon voyage. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், இனிய பயணமாக அமையட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தலாம். நான்காவதா, You are a wonderful person. May the joy of this day bring you sweet memories for the rest of your life. Have a safe trip back home. நீங்கள் சிறந்த மனிதர். இந்த பயணம் இனிய நினைவுகள் கொண்டதாக அமையட்டும். பாதுகாப்பான பயணத்தை மேற்கொண்டு மீண்டும் வருக, மீண்டும் வீடு வருக அப்படின்னு சொல்லி அனுப்பலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, New life, new discoveries and many more sweet memories. May you have a fun and memorable lifetime experience. புதிய வாழ்க்கை, புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் மிகச்சிறந்த இனிய நினைவுகள், மிகச்சிறந்த அனுபவத்தை பெற வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பலாம். அடுத்து ஆறாவது பார்த்தீங்கன்னா, I wish to send you my heartfelt greetings and wish you and your family all the best that this journey can offer. Fly safe and have a good trip. உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் இதயம் கனிந்த பயண நல்வாழ்த்துக்கள். பாதுகாப்பான விமானத்தை பயண விமான பயணத்தை பெற்றிடுக அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து ஏழாவதா, You are going to have a blast on your cruise. Enjoy every bit of it and have a safe trip அப்படி சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்ததுல ரெண்டு புதிய வார்த்தைகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா have a blast. உங்களுக்கு தெரியும், have a blast அப்படின்னா to have a lot of fun, மிகுந்த மகிழ்ச்சி. அடுத்து பான் voyage அப்படின்னா used to express good wishes to someone about to set off on a journey.